அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம காசியில் கங்கை நதிக்கரையோரமாக இருக்கிறோம். நாம் ருத்ராட்சம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? இந்த ருத்ராட்சம் வந்து விதை.
क्यों भैया ये असली रुद्राक्ष
இது ருத்ராட்ச கனியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு விதை. இந்த ப கனியை நான் இப்போ பார்த்தேன், அதை பாருங்கள்.
ये छील रहे हो आप, अंदर निकलेगा रुद्राक्ष।
हाँ,
இதுதான் அந்த ருத்ராட்ச கனி.
कहाँ से लाए हो?
नेपाल से।
இதை ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா
सौरभ सौरभ जिनमें से ले ले, देख जी छिल रहा है जी रुद्राक्ष सही निकले।
இதை அந்த கனியில் இருக்கக்கூடிய தோல்களை அழகாக ஒரு கத்தியை வச்சு சீவிட்டு எடுக்கக்கூடிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
कितने का दोगे जी?
बीस का एक है।
இதுதான் அந்த ருத்ராட்ச கனி. தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்ச பிறகு அதை எடுத்து அழகாக இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு அந்த மேல் தோலை நீக்கிறாரு. நீக்கிட்டு இங்கே வச்சுருக்காரு. நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த காட்சியை நான் உத்திரபிரதேச மாநிலம் வாரணாசியில் இருக்கக்கூடிய கங்கை ஆற்றங்கரையின் ஓரமாக படமாக்கினதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கங்கை ஆற்றங்கரையின் ஓரமாக இந்த மாதிரி நிறைய பேர் ருத்ராட்ச கனிகளை வச்சு வித்துட்ருக்கிறத பார்க்க முடிஞ்சது.